ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விகாரி தமிழ் புத்தாண்டு மேஷ ராசிக்கான பலன், நிச்சய பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு அலைச்சலுங்க. இதுவரையிலும் தம் என்னதான் ஆங்கில புத்தாண்டில் பலன் நல்லா இருந்தாலும் சரி, அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அதாவது பண வரவில் ஓரளவுக்கு இருந்தாலும், மரியாதை ஓரளவுக்கு கிடைச்சாலும், எல்லாமே ஓரளவுக்கு கிடைச்சிருக்கும். பட் அலைச்சலும் கூடவே இருந்திருக்கும். ஓவர் அலைச்சல், வீண் உடம்பு சோறடைய சோர்வு அடைதல், வீண் நோய், அந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப அடிமையாயிருப்பாங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அலைச்சல். வாழ்க்கையில் எதுக்கு தான் ஓடுறோன்னே தெரில, அந்த அளவுக்கு ஒரு ஓட்டமாக போச்சு. ஓடும்போது ஏதோ பணத்துக்குன்னு ஓடின மாதிரி இருந்தது, ஒரு தேவைப்பட்டுச்சு, அதுக்காக கொஞ்சம் முயற்சி பண்ணேன். பட் ஆனால் வாழ்க்கையில் ஓட்டமே ஒரு முயற்சியாக போச்சு. நம்ம வாழ்க்கையில் வாழறதுக்கான டைமே கிடைக்கல, சொந்த பந்தங்களோடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு நேரமும் இல்லை, ஒரு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பேசுறதுக்கான நேரம் கூட இல்லை. டெய்லி வேலை, அதாவது எழுந்தமா ரொட்டீனாக வேலை தான். இந்த வேலையை செஞ்சோம், அந்த வேலையை செஞ்சோம், அந்த வேலையை செஞ்சோம், அப்படியே ரன்னிங் லைஃப் ஒரே ஈவனாக போயிட்டுருக்கு. டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கூட ஒரு நேரம் கிடைக்கல, பசங்களோட பேசுறதுக்கு கூட டைம் கிடைக்கலையே அப்படின்ற ஒரு வெறுத்து போகக்கூடிய ஒரு சூழலில் இருந்தவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு, விகாரி தமிழ் புத்தாண்டு வந்து நல்ல ஒரு பலன் அளிக்குதுங்க. அதாவது நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இருந்து சிலர் வந்து கவர்மெண்ட் ஜாப் பார்க்கலாம், அவர்களுக்கு வேலை பணி மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வேலையை உங்கள் சொந்த ஊருக்கு மாற்றக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அதே மாதிரி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க கூட எனக்கு பணம் போதும்பா, குடும்பத்தோட சந்தோஷமாக இல்லாத என்னத்தை நம்ம வாரி போக போகிறோம், எதை எடுத்துகிட்டு போக போகிறோம், ஒன்றும் போகும்போது எடுத்துகிட்டு போக போகிறதில்ல, சந்தோஷமாக இருப்பே இருக்கிறவர்களும் அப்படின்ற ஒரு சூழலுக்கு மனம் தோன்றி சொந்த இடம், அதாவது அவர்களுடைய சொந்த இடத்துக்கே வரக்கூடிய வாய்ப்பு. சிலர் கூலி வேலைக்காக போயிருக்கலாம் வெளி வெளி இடங்களுக்கு, அவர்கள் கூட சந்தோஷமாக இருக்கணும், என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு சூழல் மன மனத்தாங்கல் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அவங்களும் அவங்க சொந்த ஊருக்கு வந்து மகிழ்ச்சியாக ஒரு காலத்தை இனிமேல் நிம்மதி இருக்கும், வாழ்க்கையில் நிம்மதியும் ஒரு மன திருப்தியும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு மேஷ ராசிக்கு அமையுதுங்க. அதாவது வாழ்க்கையில் எதுக்காக ஓட ஆரம்பிச்சுன்னு தெரில, ஆனால் ஓடினோம், ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பணம் சேர்த்துருக்கோம், இது போதும் நம்ம லைஃப்பை சந்தோஷமாக வாழக்கூடியதற்கு அப்படின்ற ஒரு சூழல் வந்து அவர்களுடைய பிள்ளைகளுடைய அவங்க அப்பா அம்மாவை வந்து மிஸ் பண்ணலாம். அதெல்லாம் வந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு முன் உதாரணமாக இந்த ஆண்டு இவர்களுக்கு இருக்குது. கிரகநிலையுடைய சேர்க்கை வந்து சரியாக இருக்குது. குரு பகவான் வந்து இவர்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் அளிக்கக்கூடிய நிலையில் இருக்கார் இந்த விகாரி தமிழ் புத்தாண்டில். ஆனால் அது கூட ஒரு குறிப்பிட்ட காலம்தான், டிசம்பர் மாதம் வரலும் தான். அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்துல செல்றதால உங்களுக்கு சில பாதகமான விஷயங்கள் நடக்கக்கூடும். அதாவது கொஞ்சம் கஷ்டங்கள் தரக்கூடிய விஷயம், பணிச்சுமை, ஒரு வேலையில் ரொம்ப அதிகம் ஹார்ட் ஒர்க் பண்ணி அப்புறம் வெற்றி காணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கக்கூடும். எனினும் கவலை வேண்டாம், உங்களுடைய முயற்சிக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோ ஊதியம் நிச்சயம் உண்டு. ஒரு விஷயத்தில் நீங்கள் இவ்வளோ டைமிங்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணி அந்த வேலையை சரியாக முடிக்கும் போது உங்களுக்கான பேர் புகழ் கண்டிப்பாக கிடைக்கக்கூடும். ஒரு வேலையை கையில் எடுத்தால் விடாமுயற்சியின் மூலம் முடித்து காட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பேர் புகழ் நிலைக்கும். அதே மாதிரி உங்களுக்கான வேல்யூ குறையாது. ஆனால் ஹார்ட் ஒர்க் வேணும். நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணாத எதுவும் கிடைக்காது. முயற்சிக்காமல் எந்த விஷயம் கிடைக்கும் இந்த உலகத்தில் எதுவுமே கிடைக்காது. அட்வைஸ் மட்டும்தான் கிடைக்கும். இப்போ நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு அட்வைஸ் வேணால் சொல்லலாம், அதான் முயற்சி. எதுவுமே பண்ண தேவையில்ல, ஃப்ரீயாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். ஆனால் முயற்சி ஒன்று இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்தை அடைய முடியும். ஆனால் அந்த கூட அந்த டிசம்பர் மாதத்திற்கு பின் சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து அப்புறம் உங்கள் வேலைகள் முடிகிற மாதிரி இருக்கும். அதற்கு முன் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஆனால் இந்த இருக்கக்கூடிய காலத்திலே உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சில பொருட்களை சேமித்து வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பணமாகலாம் அல்லது பாசம், சொந்த பந்தங்களாக இருக்கலாம். ஏன்னா அன்றைய காலம் உங்களுடைய பாதகமான செயல்களை எதிர்கொள்ள உங்களுக்கு திறமையாக வேணும். அதாவது குடும்ப குடும்பத்தினருடைய வலு இல்லைன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நாம் பார்த்துக்கலாம், நான் இருக்கேன் நீ இருக்கேன்னு சொல்லிட்டு குடும்பத்தில் ஒரு ஆதரவு இருக்கிறதால தான் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொஞ்சம் ஓரளவுக்கு தோல்வி வந்தாலும் சரி கட்டி சமாளித்து செல்ல முடியுது. அதாவது நான் இருக்கேன் பார்த்துக்கலாம், என்ன பண்ணாலும் பார்த்துக்கலாம், நம்ம முயற்சி பண்ணி கண்டிப்பாக வெற்றி அடைகிறேன்னு குடும்பம் குடும்பத்தினர் கொடுக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையில் தான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம்னு சொல்லலாம். அதாவது தலைமை உங்களுடைய அப்பா அம்மாவாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாங்க. வாழ்க்கையில் வந்து ஒரு பாசத்துக்காக தான் வாழறோம். அன்பு அந்த விஷயமே இல்லாத இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இதெல்லாம் இப்போ கிடைக்கக்கூடும். வீண் உடல் சோர்வு ஆகக்கூடும். அதனால் கொஞ்சம் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். எந்த ஒரு விஷயத்துலையும் இதை செஞ்சால் நமக்கு பலன் இருக்குமா அப்படின்னு பலன் எதிர்பார்த்து செய்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் இனிமேல் பலன் எதிர்பார்க்காத செஞ்சீங்கன்னு வச்சிங்களேன் உங்களுக்கு நஷ்டம்தான். அதாவது அவங்களுக்கு செஞ்சு வைப்போமே பார்த்துக்கலாம், கிடைச்சாலும் பார்ப்போம் கிடைக்கலாம்னு பார்க்கலாம் அப்படின்ற எண்ணம் தயவு செய்து கூடாது. முயற்சி பண்ணுறீங்க, சரியான ஒரு பலனுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் முன்னேற்றத்தை அடைய முடியும். ஏதோ சும்மா உதவுறோன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு உதவுனீங்கன்னா உங்களுக்கான பலனை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரக்கூடும் டிசம்பர் மாதத்திற்கு பிறகு. ஆனால் அதை கூட நீங்கள் சரி செஞ்சுக்குங்க. குடும்பத்தில் வரக்கூடிய கஷ்டங்களை எதிர்கொள்ள உங்களுடைய தன்னம்பிக்கையும் முயற்சியும் அவசியம் வேண்டும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு இப்போ மேஷ ராசி உங்களுதுன்னு வச்சிங்களேன், உங்களுடைய பசங்க இருந்ததுங்கன்னா அவர்களுடைய செயல்கள் சரியாக உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவாங்க படிப்புலேயோ அல்லது அவர்களுடைய வாழ்க்கைக்கான தேடலில் நல்ல ஒரு தேடலை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. உங்களுடைய பசங்க வேலைக்காக தேடிட்டு இருக்கலாம், அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை, கை நிறைய சம்பளம் வாங்குற மாதிரி அவங்களுடைய உழைப்புக்கான ஊதியத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும் மேச ராசி உங்களுடைய பசங்க.
எப்படிங்க எங்களுடைய ராசிக்கு அவங்களுக்கு சாதகமாக அமையும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உங்களுடைய பிள்ளைக்கு உங்களுடைய ராசி ச கண்டிப்பாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்கும். நீங்கள் லாபத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகள் லாபத்தில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய கிரகநிலை ஓரளவுக்கு சரியான நிலையில் தான் இருக்குது. ஆனால் முயற்சித்தா உங்களுக்கும் நல்ல நிலை தான். ஆனால் முயற்சின்றது வந்து நீங்கள் எவ்வளோ தான் முயற்சித்தாலும் அதையும் சில நேரங்களில் வெறுக்கக்கூடிய ஒரு நிலை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி சில நாளாக சுபகாரிய தடங்கள் இருந்திருக்கும். எவ்வளோ பேருக்கு திருமண தடை, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, அதாவது புதுசாக ஒரு வீடு கட்டுறது தடையாகிட்டே போகலாம், இதோ பார்க்கலாமே இதோ பார்க்கலாமே அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் அதெல்லாம் எளிதில் முடியக்கூடும். அதே மாதிரி வாகனம், வண்டி அந்த மாதிரி வாங்கக்கூடியவர்களுக்கும் சிலர் வந்து ஒரு வாகனம் வாங்கி அதை வச்சு நம்ம லைஃப்பை ரன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்க. ஒரு கார் வாங்கி அதை வச்சு நம்ம முன்னேறிக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடியதற்கு தேவைக்கு தகுந்தாற் போல் பூர்த்தி பண்ணிக்கலான்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதற்கான முன்னேற்றத்துக்கான வழிகள் இனிமேல் நடக்கும். சுபகாரிய தடங்கள் எல்லாமே நடக்கும்னு சொல்லலாம். திருமண தடை இருந்திருக்கும். ஆனால் இவ்வளோ நாள் காத்ததுக்கு நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு வரன் கிடச்சிச்சு. ஆனால் இவ்வளோ நாள் நம்ம காத்திருந்தது இதுக்காக தான் பழகுது, சூப்பராக ஒரு இடம் அமைஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு மனம் நிம்மதி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க சேரும். அதே மாதிரி சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். அவர்களுக்கு கூட மனதளவில் ஒரு திருப்தி இருக்கும். அதாவது இவ்வளோ நாள் கிடைச்சிருந்தா நம்ம எப்படி எப்படியோ இருந்திருப்போம், ஆனால் இப்போ நம்ம லைஃப்பில் ஒரு நிலைமைக்கு ஒரு லெவலுக்கு முன்னேறிட்டோம், இனிமேல் நம்ம லைஃப் ரன் பண்ணுறதுக்கு சரியான ஒரு டைமிங் தான் குழந்தை பாக்கியம் கிடைச்சது அப்படின்ற ஒரு மன திருப்தி இருக்கக்கூடும். நம்ம ஃபஸ்ட்டே குழந்தை பாக்கியம் கிடைச்சிருந்தா நம்ம ரொம்ப அடிமட்டத்தில் இருந்திருப்போம். ஆனால் இவ்வளோ நாள் உழைச்சி ஓரளவுக்கு பணமோ அல்லது நம்மளுடைய புகழோ நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு மன திருப்தி கண்டிப்பாக இருக்குங்க. மன திருப்திக்கு பஞ்சம் இல்லை, மகிழ்ச்சிக்கும் ஓரளவுக்கு பஞ்சம் கிடையாது. பட் ஆனால் முயற்சிக்கு உங்களிடம் கொஞ்சம் பஞ்சம் இருக்க தான் செய்யும். அந்த பஞ்சத்தை பார்க்காத முயற்சித்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகளை ருசி பார்க்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்து விகாரி ஆண்டு உங்களுக்கு சிறப்பாகவே அமையுதுங்க. கவலை என்றதே உங்களுக்கு வேணாம். ஒரு விஷயம் முடியலையா அடுத்த விஷயத்தை உடனே ரன் பண்ணுங்க. அதாவது ஒரு ஒரு விஷயம் தோத்துச்சுன்னா உடனே இன்னொரு விஷயம் வச்சுட்டு இருக்கீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு டபுள் சிந்தனையாளராக இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. ஒரு விஷயம் செயல் தோற்று போச்சுன்னா அப்படியே உடனடியாக இன்னொரு விஷயத்த சடனாக பண்ணும்போது நிச்சயம் அதில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்ககிட்ட இருக்குங்க. ஏன்னா ஒரு விஷயத்தில் தோற்கும் போதே அதனுடைய தவறுகளை திருத்தி சரியான ஒரு முறையில் அடுத்த டைம் செய்யறதுக்கான வாய்ப்பு நிச்சயம் இருக்குது. அதே மாதிரி கடவுளின் நம்பிக்கை உங்களுக்கு அவசியம் வேணும். முடிஞ்ச அளவுக்கு தினமும் காலையில் ஒரு ஆஃப் அன் ஹவர் கந்த சஷ்டி கவசம் கேளுங்க. உங்களுடைய மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சியாகவும் ஒரு நிம்மதியான ஒரு நிலையில் இருப்பீங்க. தினசரி காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து ஏழரை வரலும் இதில் உங்களுக்கு எந்த ஆஃப் அன் ஹவர் டைம் கிடைக்குதோ ஒரு ஆஃப் அன் ஹவர் உங்களால் முடிஞ்சது இல்லை நீங்கள் கேட்க ஒரு மணி நேரம் கூட கேட்பேன்னா கேளுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் ஒரு முப்பது நிமிஷம் கேட்கும்போது மனசுக்கு கொஞ்சம் எதமாக இருக்குங்க. அதாவது மன திருப்தி, ஒரு எவ்வளோ பலம் இருந்தாலும் பலவீனமாக இருந்தாலும் ஓரளவுக்கு பலமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்காக தான் சொல்கிறேன், கந்த சஷ்டி கவசம் கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு முருகருடைய படத்தை உங்களுடைய மொபைலில் வால் பேப்பராக வச்சுக்கோங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நிச்சயம் வெற்றிகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்க சேரும். மேஷ ராசிக்கு முயற்சிக்கும் விஷயத்தில் வெற்றி உறுதி, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுறங்க, லைக் பண்ணுறங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுறங்க. கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுறங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம் புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த வீடியோ மிஸ் பண்ணாத பார்க்க முடியும்.